என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு நமக்கும் ஒரு விஷயமும் புரியல. ஏன்னா வந்து இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இந்த அரசி குமரவேல் ட்ராக்கை எதை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு இன்னும் புரியாத மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. பரவாயில்ல, சஸ்பென்ஸ் பில்ட் ஆகுதுன்னு கூட வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதிரும் ராஜியும் இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க, ராஜி வந்து கதிர்க்காக தான் அதை பண்ணாங்கிறத கதிர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதை பற்றி கேட்க, இல்லை இல்லை என் டியூஷன் காஸ்ட்டில் என்னால் வாங்கி தர முடியாதுனால என் ஈகோவை ஹர்ட் பண்ணிடுச்சு அதனால தான் பண்ணேன்னு சொன்னாலும் அவங்க முகத்தில் இருக்க பாசம் இவருக்கு புரியுது. அதனால் எனக்காக ஒன்று பண்ணுவியான்னு கேட்டால் அப்படிலாம் சொல்ல முடியாது, என்னன்னு சொல்லு அப்படின்னா எனக்கு என் ஆசை மட்டும் இல்லை உன் ஆசையும் கூட தான், எப்படியாச்சும் நீ வந்து போலீஸ் ஆகிடு அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த ட்ராக் வந்து ஒரு நல்ல ட்ராக்காகவே போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் எப்பயும் போல் வந்து இவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே கோமதி உளறிட்டாங்க மீனாட்ட. செந்தில் இருக்கும்போதே விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ண ரெண்டு பேரும் என்ன இவ்வளோ க்ளோஸாக இருக்காங்கன்ட்டு. விருப்பம் இல்லாமலா, ஏற்கனவே இந்த மாதிரி தான் சொன்னால் இப்பயும் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி செந்தில் கேட்க, இல்லை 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 அப்படி சும்மா சொல்லிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க ரெண்டு பேரும் இப்போ எதுக்கு வந்து பைக் வாங்கினா வேணும்னே ஸ்டெப்பை மறந்த மாதிரி நடித்தா ராஜினா இவனுக்கு பைக் வாங்கி தரதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ராஜி அங்கே வந்துடுறாங்க. ஏன்க்கா அப்படின்னா, இல்லை எப்படி இருந்தாலும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதில் எல்லாரும் பெருமையாக பேசி சந்தோஷப்பட்டு கோமதியும் வந்து இப்போ என்ன முடிவுக்கு வராங்க அப்படின்னா வந்து பரவாயில்ல, நம்ம கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம வாழ்க்கையை கெடுத்தோமோ நினச்சாலும் அவங்க நல்லா இருக்கிறத பார்த்தா நல்லா அவங்க சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ராஜிக்கிட்டே சொல்லி கண் கலங்கிக்கிட்டு இருக்காங்க. இதில் கதிருக்கு ஏகப்பட்ட லவ் வேறு வந்துருச்சு. இனிமேல் அந்த லவ் ட்ராக் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுங்கிறது ஒரு பக்கம். ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கே அடி வாங்கிட்டு வந்திருக்காரு ப குமரவேல் அப்படிங்கிறத வந்து சக்திவேல் மாற்றி மாற்றி கிண்டல் பண்ணி நல்லா அங்கே போய் அடி வாங்கிட்டு வந்திருக்க, வெக்கமா இல்லையா உனக்கு, நீ எல்லாம் வந்து பிள்ளையால் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் மாற்றி எடுத்துட்டேன், நான் ராஜிக்கு இருக்கிறது கூட உனக்கு அறிவு இல்லையே அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அங்கே மாறி வந்துடுறாங்க. அவங்கக்கிட்டே இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அம்பாசமுத்திரம் வரைக்கும் இவர் போனார்னு சொன்னோன்னா அவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க. இவர் கோவப்பட்டு தயவு செஞ்சு போமா அந்த இடத்த விட்டு, கடுப்பேற்றாம அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காரு அவங்க அம்மா கிட்டக்கே. இதில் காரில் எல்லாரும் வந்து அந்த யாரடி நீ மோகினி மாதிரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் மடியில் உட்காந்து வந்துக்கிட்டு இருக்க, கொஞ்சம் பெரிய காரை எடுத்து வந்திருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து அரசி வேறு உடனே வேண்டாம், நடந்த சம்பவத்தை உங்களுக்கு பெரிய கார் வேறு எடுத்து வராங்களோன்னு இவங்களும் கிண்டல் பண்ணுறதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் தான் மீனாவோட வேலைக்கு உழ வைக்கிற வேலைகள்லாம் நடக்க போகுது. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.